நல்லடியார்களாக இல்லாமல் மரணித்து விடுவோமோ என்ற பயம் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது அதே போன்றுதான் நபி யூசுஃப் அலிவஸ்லா அவர்கள் துவா செய்தது அல்லாஹ் சொல்லிக்காடுகின்றான் பாருங்கள் தவஃ முஸ்லிம் அல்லாஹ் என்னை முஸ்லீமாக மரணிக்கவை நல்லவர்களுடன் மரணிக்கவை என்பதாக நபி யூசுஃப் அலிவாஸ்லா அவர்கள் செய்த துவாவை அல்லாஹ் சொல்லிக்காடுகின்றான் கன்னியத்துக்குரியவர்களே நாம் மரணத்தை பயப்படக்கூடாது பொதுவாக மனிதன் மரணத்தை பயப்படுகிறான் என்பதாக அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகின்றான் குரானிலே அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய அந்த வார்த்தையை நாம் பார்க்கின்றோம் ஐநமா தக்கூனுமுள் மௌத்து வலோ குன் புரூஜிம் முஷீதத்தின் நீங்கள் உறுதியான கோட்டையில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்தே அடையும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகும்போது மரணத்திற்காக மனிதன் பயப்படுகிறான் என்பதை அல்லாஹ் இதிலே சொல்லி காட்டுகின்றான் ஒரு முறை நபிகள் நாயகம் அலிபம் அவர்களுக்கு மத்தியிலே நபி தோழர்கள் இருந்து கொண்டிருக்கும் போது ஒரு பாம்பு வந்தது அந்த பாம்பை அடிப்பதற்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்களும் போட்டி போட்டுக் கொண்டு சென்ற போது அந்த பாம்பு என்ன செய்து விட்டது ஒரு பொந்துக்குள் நுழைந்து விட்டது உடனே நபிகள் நாயகம் சல்ல சொன்னார்கள் அந்த பாம்பு பொந்துக்குள் நுழைந்தவுடனே சொன்னார்கள் அதாவது உங்களுடைய தீங்கிலிருந்தும் அது தன்னை காப்பாற்றி கொண்டது அந் இந்த பாம்பு தீங்கை விட்டும் நீங்கள் காப்பாற்றப்பட்டு விட்டீர்கள் என்பதாக செல்லல்லாலு செலவர்கள் சொன்னார்கள் அப்படி என்றால் மரணத்திற்கு மனிதனும் பயப்படுகின்றான் எல்லா உயிரினங்களும் பயப்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் செல்லல்லாலு செலவர்கள் இதிலே சொல்லி காட்டுகிறார்கள் தன்னியத்துக்குரியவர்களே உண்மையாக நாம் மரணத்தை பயப்படக்கூடாது ஆனால் எதை பயப்பட வேண்டும் நாம் நல்லவர்களுடன் மரணிக்காமல் போய்விடுவோமோ என்ற பயம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் ஏனென்றால் நபி யூசுஃப் அலையூஸ்லாம் அவர்கள் அப்படிதானே துவா செய்திருக்கிறார்கள் த ஒலிமோ முஸ்லீமோ ஹக்கின் பி சுவாலிஹின் என்னை முஸ்லீமாக மரணிக்கவை நல்லவர்களுடன் மரணிக்கவை என்பதாக துவா செய்திருக்கிறார்கள் அதே போன்று பாருங்கள் அல்லாஹ் சுபஹான் உத்தாளம் மரணத்தை விரும்ப சொல்கின்றான் யாராவது மரணத்தை விரும்புவார்களா எதை வேண்டுமானும் உலகத்திலே விரும்புவார்கள் மரணத்தை மட்டும் விரும்ப மாட்டார்கள் ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான் பாருங்கள் குல் இன் கானத்து லக்குமு தாருல் ஆஹிரத்து இந்தல்லாஹி ஹாலி சத்தம் மிந்தோ நின்னாசி ஃபத்த மன்னவுல் மௌத்த இன் கொண்டும் சுவாதிக்கேன் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் மரணத்தை விரும்புங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காடுகின்றான் ஏனென்றால் மரணத்துக்கு பிறகுதான் நல்லவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் புரானில் சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று யார் மரணத்தை விரும்ப மாட்டார் என்பதாக அல்லாஹ் குரான் சொல்லி பாருங்கள் ஐதேஹிம் அநியாயக்காரர்கள் மரணத்தை விரும்ப மாட்டார்கள் அவர்கள் தன்னுடைய கைகளால் செய்த தீங்கினால் அந்த காரணத்திற்காக மரணத்தை அவர்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிக்காடுகின்றான் கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மரணத்தை உண்மையாக பயப்படவே கூடாது ஆனால் எதை பயப்பட வேண்டும் இந்த உலகத்திலே களிமா சொல்லாமல் இறந்து விடுவோமோ நல்லவர்களுடன் மரணிக்காமல் நாம் போய்விடுவோமோ என்ற பயம் இருக்க வேண்டும் அந்த பயம்தான் சமீபத்திலே கஜகஜஸ்தான் நாட்டிலே ஒரு விமானம் விழுகும்போது ஒரு இஸ்லாமிய பெரியவர் அந்த செயலின் மூலம் அதை வெளிப்படுத்துகின்றார் விமானம் விழப்போகிறது அவர் மரணத்தை உண்மையாக பயப்படவில்லை அவர் எதை பயப்படுகிறார் நாம் களிமா சொல்லாமல் இறந்து விடுவோமோ நல்லவருடன் இறக்காமல் போய்விடுவோமோ என்ற பயத்திலே அஷ்ஹத் அல்லாஹிலாக இல்லல்லாஹு அஷ்ஹத் அன்ன முஹம்மது அப்து ரசூலுஹு அல்லாஹ் ஒருவன்தான் இறைவன் என்ற சாட்சியுடன் அந்த இடத்திலே மரணத்தை சந்திக்கக்கூடிய இந்த நிலைக்கு அவர் ஆளானார் என்பதாக சொன்னால் அவர் உண்மையிலே மரணத்தை வைப்படவில்லை ந களிமா சொல்லாமல் இறந்து விடுவோமோ நல்லவர்களுடன் மரணிக்காமல் போய்விடுவோமோ என்பதாக அவர் பயந்தார் அப்போ அல்லாஹ் என்ன சொல்கின்றான் நல்லடியார்கள் மரணத்தை விரும்ப வேண்டும் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக மரணத்தை கண்டு பயப்படுபவர்கள் அநியாயக்காரர்கள் தான் பயப்படுவார்கள் என்பதாக அல்லா சொல்லி அதே அதேபோன்று யூசுப் அலிவ் சலாம் அவர்கள் துவா சதுர்த்தி போன்று த ஒ முஸ்லிமன் வலக்கின் பிஸ்வாலிஹீன் முஸ்லிமாக வாழவை எங்களை நல்லவருடன் மரணிக்க வைப்பாயாக என்ற துவாவை நாமும் நம்முடைய சந்ததிகளுக்கும் கேட்க வேண்டும் நமக்காகவும் கேட்க வேண்டும் என்று துவாவோடு அல்லாஹ் அல்லாஹுபஹஹான உத்தால நம்மையும் நம்மளுடைய சந்ததிகள் பெருமக்களையும் நல்லடியாளர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து நல்லடியார்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை மறுமையில் தருவானாக வாகில தாவானா அலில் ஹந்திலாஹிலமின் அஸ்லாம் அலைக்கம் வரமத்துள்ளா மறக்காதோ